கிறிஸ்துவுக்குள் பிரியமான திருச்சபையின் விசுவாசிகள் யாவருக்கும் இறைவேந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் உங்களோடு தேவனுடைய செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவாதி தேவன் பாராட்டின பெரிதான கிருபைக்காய் அவருக்கும் நான் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சாட்சிக்கென இருக்கிற ஒரே சேனல் வந்து வாரம் ஒரு சாட்சி தான், அவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் விதமாக. சரி, நம்ம செய்திக்குள்ளாக கடந்து செல்லலாம். கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம் மிகவும் குறைவு. கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு God who works in you, அதாவது உங்களில் கிரியை செய்யும் கர்த்தர். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய எங்களது திருத்துவ தெய்வமே, நீர் கொடுத்த இந்த ஆசீர்வாதமான நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியின் வேளையை தகப்பன் ஆண்டவர் உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களோடு பேசும், நீர் இடைபடும். பார்க்கிறவர்களுடைய முகத்தை பார்க்கட்டும் ஆண்டவரே, பேசுகிறவர் நீராகவே இரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் செய்வான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே. இந்த வசனம் வந்து எல்லாரும் அறிந்த ஒரு வசனம். ஆனா இன்னைக்கு பிள்ளைங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த வாலிப வயதை வந்து அவங்க என்ன செய்யறாங்க, எவ்வளவுக்கு அனுபவிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அனுபவிக்க வேண்டும். அதுதான் பிள்ளைகளுடைய எண்ணம். இதுல வந்து நிறைய பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த மின்னல் மாதிரி வந்து போகிற வாலிப பருவத்துல நான் பல காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று பிள்ளைகள் விரும்புகிறார்கள். அப்ப சாதிக்கணும்னு சொல்லி விரும்புகின்ற பொழுது பல விதமான முயற்சிகளில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். ஆனா எல்லா பிள்ளைகளுமே சக்சஸ் ஆகுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இல்லை. நிறைய பிள்ளைங்க வந்து அதில் என்ன செய்யறாங்க, தோல்வியை சந்திக்கிறாங்க. அதனால இன்னைக்கு இந்தியாவில் நீங்க கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது 2020 வருட கணக்கின் பிரகாரமாக 16.8% வாலிப பிள்ளைகள் அவங்க வந்து என்ன இருக்காங்க, மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடந்த வருஷத்தினுடைய கணக்கெடுப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா 18.19% வாலிப பிள்ளைகள் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஸ்ட்ரெஸ். அப்ப இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கின்ற பொழுது பல விதமான காரணங்கள். முதலாவது நாம பார்க்கின்ற பொழுது கல்வி. இப்போ படிப்புன்னு பார்க்கின்ற பொழுது பிள்ளைங்க வந்து நான் ஒரு படிப்பு படிக்கணும்னு பிள்ளைங்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் பெற்றோர் வந்து அதற்கு எதிராக, என் பிள்ளை வந்து டாக்டராக தான் ஆகணும், என் பிள்ளை வந்து இன்ஜினியராக தான் ஆகணும், என் பிள்ளை வந்து ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் ஆகணும், இல்லை ஐஏஎஸ் ஆகணும். ஸோ பிள்ளைங்களுக்கு பிடித்தமில்லாத ஒரு படிப்பை வந்து என்ன செய்கிறாங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில் திணிக்கிறார்கள். அதுக்கப்புறம் பிள்ளைங்க அதையும் ஏற்றுக்கொண்டு காலேஜுக்கு போகின்ற பொழுது அங்கே பல விதமான பிரச்சனைகள், ஃப்ரெண்ட்ஸோட தொந்தரவு இருக்கிறது. அது மாத்திரமில்லை, சில பணக்கார வீட்டு பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி நாமளும் இருக்கணும்னு பிள்ளைங்க எதிர்பார்க்குறாங்க.
இது எல்லாமே கல்வியின் மூலமாக வருகின்ற பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு வாலிப பிள்ளைகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வயதான முதியோர்களை காட்டிலும் இன்றைக்கு அதிகமான பலக்குறைவு உள்ள பிள்ளைகள் அதிக பேர் காணப்படுகிறார்கள். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா உணவு பழக்க வழக்கங்கள். இன்னைக்கு வந்து பிள்ளைங்க வீட்டில் உள்ள சாப்பாடு விரும்பி சாப்பிட்றதே இல்லை. அதிகமாக அவங்க விரும்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வெளியே உள்ள சாப்பாட்டு வழக்கங்கள். அதனால இன்னைக்கு வாலிப பிள்ளைகளுக்கு பல விதமான பிரச்சனைகள். அதாவது சொன்னால் அவங்களுக்கும் பிபி இருக்குது, அவங்களுக்கும் சுகர் இருக்குது, அவங்களுக்கும் கொலஸ்ட்ரால் இருக்குது. இது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்க்கின்ற பொழுது ஃபினான்சியல் இன்ஸ்டெபிலிட்டி, அதாவது பொருளாதாரத்தில் அவங்களுக்கு என்ன இல்லை, ஸ்திரத்தன்மை இல்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை பெற்றோர் சம்பாதிக்கலாம், ஆனால் நல்ல கல்வியை கொடுப்பதற்கு இன்னைக்கு வந்து கல்வி வந்து ஒரு பெரிய வியாபாரம். அதனால பண பிரச்சனையினால பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல என்ன செய்ய முடியாது, ஜாயின் பண்ண முடியாது. இதனால பிள்ளைகளுக்கு என்ன ஆகுது இன்னைக்கு மன அழுத்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபெயிலியர். இப்போ ஃபெயிலியர் வந்து படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம போகலாம். ஏற்கனவே பிடித்தமான படிப்பை அவங்களால படிக்க முடியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரமோஷன்ஸ் இல்லாமல் இருக்கலாம், பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்கலாம், பர்சனல் லைஃப்பில் ஃபெயிலியர் வந்ததுன்னு சொன்னால் அதை விட ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்க்கின்ற பொழுது அடிக்ஷன். இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகள் வந்து ஆல்கஹால், ட்ரக்ஸ். இன்றைக்கு மகாராஷ்டிராவில் மாத்திரம் 67% வாலிப பிள்ளைகள் வந்து அடிக்ஷனில் இருக்கிறாங்க. எல்லா அடிக்ஷன் இதில் என்ன செய்கிறது, ஜாயிண்ட் ஆகிறது 67%. அதில் வந்து போனோகிராஃபி இருக்குது, டொபாக்கோ இருக்குது, ட்ரக்ஸ் ஐட்டம் இருக்குது. ஈவன் வந்து சொல்ல போனால் அவங்களுக்கு கண்டினியூஸாக அவங்க என்ன செய்கிறாங்க, இன்டர்நெட்டில் இருக்கிறாங்க. இதெல்லாமே ஒரு அடிக்ஷன் தான். அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற வாலிப பிள்ளைகளே, அன்பான தங்கச்சி தம்பி எல்லாருக்கும் நான் சொல்கிற காரியம் என்னன்னு சொன்னால், எதற்காக நாம் இப்பேற்பட்ட உலக பிரச்சனைகளிலே கலங்க வேண்டும்? எதற்காக இந்த உலக பிரச்சனைகளிலே நாம் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட வேண்டும்? ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் வேண்டுமானால் அந்த மன அழுத்தத்தினால் பாதிக்கப்படலாம். ஆனால் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் நாம் எதற்கும் என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது, கலங்கி போய்விடக்கூடாது. உங்க தலைப்பு என்ன இன்னைக்கு? God who works in you. படைத்தவரே உனக்குள்ளே செயலாற்றி மகிழ்கின்றார், உன்னை படைத்தவரே உனக்குள்ளே செயலாற்றி மகிழ்கின்றார், விருப்பத்தையும் ஆற்றலையும் தருகின்றார் அவர் சித்தம் செய்ய. உங்களுக்கு விருப்பத்தையும் ஆற்றலையும் அவர்தான் தருகிறார். எதற்கென்று பார்க்கின்ற பொழுது அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் எல்லா காரியங்களையும் செய்வதற்காக. அப்போ அவருடைய சித்தம் இருந்தால் மாத்திரம் போதுமா? நாம் ஆண்டவருடைய பாதையிலே நடக்கின்றோமா என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி நாம் ஆண்டவருடைய பாதையில நடக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே தோல்வி கிடையாது. நாம சிந்தித்து பார்க்க வேண்டிய காரியம், நான் ஆண்டவருக்குள் இருக்கின்றேனா? அப்படி நீங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளிலுமிருந்து நீங்கள் என்ன செய்ய முடியும்? வெளியே வர முடியும். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு எல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எல்லைக்குள்ளாக தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். பிள்ளைங்க அழகா நாடகத்தில் காட்டினாங்க. கடவுளுக்குள்ளா இருக்கிற பிள்ளையை வந்து யார் அங்கே டார்கெட் பண்றா? சாத்தான் ஆனவன் அங்கே என்ன செய்கிறான்? டார்கெட் பண்ணுகிறான். அப்போ ஆண்டவர் குறித்த எல்லைக்குள்ளாக நாம் இருக்கின்ற பொழுது அவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு எப்பொழுதும் இருக்கும். ஆனால் அவர் நமக்கு வைத்திருக்கின்ற இந்த எல்லையை கடந்து செல்கின்ற பொழுது நாம் சாத்தானுடைய கரங்களிலே மாட்டிக்கொள்வோம். அதுக்கப்புறம் வந்து அவன்கிட்ட வெளியே வர்றது கொஞ்சம் கடினமான காரியம். சரியா? இப்ப பாருங்க, அப்போ ஆண்டவர் நமக்குள்ளாக இருக்க வேண்டுமானால் நாம் என்னென்ன செய்ய வேண்டும்? முதல்ல பாருங்க, do not stand out for wrong reason. அதாவது நீங்க எந்த ஒரு காரியத்துக்கு நின்னாலும் சரி, அது வந்து சரியான காரியமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது பல பேர் தப்பு பண்ணா சரி அந்த தப்பை நாம பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? விலகி நிற்க வேண்டும். எதிர்த்து நிற்க முடியாவிட்டாலும் விலகி நாம் நிற்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்டாண்ட் அவுட் ஃபார் ஹிம். நாம் கடவுளுக்காக நிற்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். நம்முடைய நடை உடை பாவனைகளிலே கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா டு not complain. எப்பயுமே நாம் வந்து முறுமுறுக்கிறவர்களாக, ஆண்டவரிடத்தில் குறை சொல்லுகிற பிள்ளைகளாக நாம் காணப்படக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆல்வேஸ் பி பாசிட்டிவ். இன்றைக்கு வந்து வாலிப பிள்ளைகளுக்கு வந்து இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரொம்ப அவசியம். உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் பாசிட்டிவாக இருந்தால் மாத்திரமே அவங்க கூட நீங்க இருக்கணும். இல்லைன்னு சொன்னா அவங்களை என்ன செய்யுங்க, கட் பண்ணிடுங்க, தேவையில்லை. ஏன்னா இந்த பாசிட்டிவ்னஸ் வந்து கடவுள் விரும்புகிற ஒன்று. ஆண்டவருடைய பிள்ளைகள் எந்த சோதனைகளிலும் சோர்ந்து போய் விட மாட்டார்கள், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கின்ற பொழுது ஆல்வேஸ் வித் ஸ்மைலிங் ஃபேஸ். என்ன துன்பங்கள் வரட்டும், நீங்க எப்படி இருக்கணும்? சிரித்த முகமாகவே காணப்பட வேண்டும். யோபுவை பாருங்க, எல்லாவற்றையும் இழந்து போகிறான். அங்கே மனைவி கூறுகிறாள், தேவனை தூஷித்து ஜீவனை விடும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்திற்கு பாருங்க. இந்த ஒரு குணம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா சர்வ் அதர்ஸ். நாம் எப்பொழுது ஆண்டவருக்குள்ளாக வாழ ஆரம்பிக்கின்றோமோ ஆண்டவருடைய குணம் நம்மிடத்திலே வர ஆரம்பித்துவிடும். நாம் அடுத்தவர்களுக்காக, அவருடைய தேவைகளை சந்திப்பதற்காக, அவருக்கு ஒருவேளை ஜெப தேவை இருந்தால் ஜெபத்தில் நாம் அவர்களை தாங்கலாம். ஒருவேளை ஆறுதலான இரண்டு வார்த்தைகளை நாம் கூறலாம். So that serve others. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்த்தருடைய வார்த்தைகள் நாம் என்ன செய்ய வேண்டும்? பற்றி நடக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அப்போ இந்த காரியங்கள் நம்மிடத்தில் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்குள்ளாக இருந்து நற்கிரியைகளை செய்வதற்கு அதிகமாக வாய்ப்புண்டு. இப்ப பாருங்க, கடவுள் நமக்குள்ளாக எப்படி செயல்படுவார்? வெறும் டாபிக்கை பற்றி நான் சொல்லி முடிக்கிறேன். கடவுள் எவ்வாறு நமக்குள் செயல்படுவார்? முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, த்ரூ his Holi spirit. அவர் தம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்குள்ளாக செயல்படுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா, டிரான்ஸ்ஃபார்மிங் அஸ். ஆண்டவர் நம்மை மறுரூபமாக்குவதன் மூலமாக நம்மிடத்திலே அவர் செயல்படுவார். அதுக்கப்புறமாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது அவரை மதிக்கும் ஒரு வாழ்க்கை வாழுகின்ற ஒரு மனிதனாக நம்மை அவர் மாற்றுவார். அப்ப பாருங்க, ஆண்டவர் நமக்குள்ளாக செயல்படுவதற்காக இந்த மூன்று காரியங்களை நாம் பார்த்தோம். இனிமேல் ஆண்டவர் நமக்குள் செயல்படுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? What you should do. முதலாவதாக சரண்டர் டு ஹிம். நாம் நம்மை ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் மேல் விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். Trust in him. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா, சீக் his guidance. அவருடைய ஆலோசனையை நாம் நாட வேண்டும். கடவுள் நம்மோடு செயல்படுகிறார் என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அதற்கு மூன்று தலைப்புகள் இருக்கிறது. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுடைய இருதயத்திலே ஒரு மாற்றம் வருவதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். You will experience a change of heart. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா, you will have a desire to serve him. ஆண்டவர் உங்களுக்குள்ளாக வந்த பிறகு நீங்கள் அவருடைய பணியை செய்வதற்கு என்ன செய்வீர்கள்? விரும்புவீர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா, you will bear fruits. அதாவது நீங்கள் கனி கொடுக்கின்ற பிள்ளைகளாக காணப்படுவீர்கள். அப்போ ஆண்டவர் நமக்குள்ளாக வருகின்ற பொழுது நாம் கனி கொடுக்கின்றவர்களாக காணப்படுவோம். அப்போ நீங்கள் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக காணப்படுவீர்கள். அப்போ கனின்னு பார்க்கின்ற பொழுது ஆவியின் கனி அன்பு நம்மிடத்தில் காணப்படும், சந்தோஷம் நம்மிடத்தில் காணப்படும், சமாதானம் நம்மிடத்தில் காணப்படும், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட எல்லா குணங்களும் நம்மிடத்திலே காணப்படும். எனக்கு அன்பான திருச்சபையின் பிள்ளைகள் யாவருக்கும் கடைசியாக இரண்டு வசனங்களை நான் வாசித்து முடிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 37வது அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அது மாத்திரமல்ல, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கச் செய்வார். அப்ப இன்றைக்கு நாம் இந்த தேசத்தில் பார்க்கின்ற பொழுது வாலிப பிள்ளைகள் மன அழுத்தத்தில் காணப்படுவதாக பார்த்தோம். அந்த மன அழுத்தத்திலிருந்து பிள்ளைகள் வெளியே வர வேண்டுமானால் ஆண்டவர் நமக்குள்ளாக கிரியை செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இடம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்தில் கிரியை செய்கின்ற பொழுது நாம் எப்பேற்பட்ட கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாக காணப்படுவோம் என்பதை நாம் பார்த்தோம். கடைசியாக நாம் அவரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை, உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க என்ன செய்யுங்க, அவரிடத்தில் நீங்கள் வைத்து ஜெபிக்கின்ற பொழுது உங்கள் வேண்டுதல்களை அவர் உங்களுக்கு வாய்க்கச் செய்வார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வழியை நாம் கர்த்தருக்கு ஒப்புவித்து நடக்கின்ற பொழுது, அவர் மீது நாம் விசுவாசத்தை வைத்து இருக்கின்ற பொழுது நம்முடைய காரியத்தை அவரே வாய்க்கச் செய்வார்.
விசுவாசம் இருக்குதா எல்லாருக்கும்? பாருங்க, நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு நீ தூரமாவாய். நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு நீ தூரமாவாய். நீங்கள் அவருக்குள்ளாக இருக்கின்ற பொழுது திகில் உன்னை அணுகாது, பயமில்லா வாழ்வு உண்டு. கரை சேர்ந்திடுவாய் கலங்காதே, நீ கரை சேர்ந்திடுவாய் கலங்காதே. ஏன் மகனே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? ஏன் மகளே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? உன்னோடு நான் இருக்க உன் படகு மூழ்கிடுமோ? அவர் நம்மோடு இருக்கிறார் இல்லையா? அப்ப நீங்க பக்கத்துல சொல்லுங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், நாம் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.